Greetings to you in the sweet name of our Lord and Savior Jesus Christ. நான் என் ஸ்கூல் படிக்கிற நாட்களில் ராஜஸ்தானில் தான் நான் இருந்திருக்கோம். ஸோ அப்போ வந்து அப்பா ஒரு நாள் வந்து மிஷினரி ஊழியத்துக்காக வந்து கிராமத்துக்கு வந்து போயிட்டார். அப்போ நானும் என் தங்கச்சியும் என் அம்மாவும் வீட்டில் இருந்தோம். வீட்டில் வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கொஞ்சம் பெரிய வீடாக தான் இருக்கும். ரெண்டு ரூம் இருக்கும். நாங்கள் அந்த செகண்ட் ரூமில் வந்து தூங்கிட்டு இருந்தோம். நைட் ஆயிடுச்சு, தூங்கிட்டு இருக்கோம். தூங்கும் போது என்னென்னா அந்த ஃபேன் வந்து என்னென்னா நல்ல ஒரு சவுண்டாக அப்போ வந்து வெளியே என்ன நடக்கிறது கூட ரொம்ப கேட்காது அந்த ஃபேன் ஓடினா. ஸோ நாங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நல்ல மிட் நைட்டு ஆனதுக்கப்புறம் சில குரூப் ஆஃப் தீவ்ஸ், திருடன்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் தூங்கிட்டு இருக்க ரூம் பக்கத்து இருக்க ரூமு அது வந்து வெளியே கிரவுண்டு, அங்கே வந்து அந்த இருக்கிற ஜன்னலை வந்து அவனுங்க ஸ்லோவாக உடச்சிட்டே இருந்தாங்க. பெரிய ஜன்னல், அதை வந்து உடச்சிட்டே இருந்திருக்காங்க. இது வந்து என்னென்னா அந்த சவுண்டுனால, ஃபேன் சவுண்ட்னால எங்களுக்கு யாருக்கும் கேட்கல, அம்மாவுக்கும் கேட்கல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு சவுண்டு வருதுன்னு மம்மி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எந்திச்சு பார்க்கும்போது அந்த அடுத்த ரூமை வந்து எட்டி பார்க்கும்போது பார்த்தா அந்த தூள்கள் வந்து அந்த ஜன்னல்லேருந்து கீழே உழுகிறது வந்து அவங்க பார்க்குறாங்க. அதில் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க திருடன் வந்துட்டாங்க. என் தங்கச்சி வந்து ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வயசு 4 வயசு தான் இருக்கும், அவ்வளோ சின்ன பிள்ளை. நான் வந்து ஒரு 9-10 வயசு. அதுக்குள்ளேயும் எங்கள் ரெண்டு பேரையும் ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டோம். அவங்க குடுகுடுன்னு அந்த மேலே ஒரு ஸ்டெப்பு இருக்கும், மேலே ஒரு வீடு ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. ஓடி போய் அங்கே இரும்பு கதவு, பிரதர் திருடன் வந்துட்டான்னு சொல்லிட்டு நல்லா சத்தமாக அந்த கதவை தட்டிட்டு அவங்க திரும்பி கீழே ஓடி எங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒரு அங்கே வந்து பாதுகாப்பே இல்லை. ஒரு நிமிஷத்துல அந்த எல்லா திருடனும் உள்ளே வந்து எங்களை வந்து என்னன்னாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த கதவு தட்டின சத்தம் எவ்வளோ சத்தம்னா அந்த திருடனுங்களுக்கு கேட்டு அவனுங்க எப்படி அதை உடைச்சாங்களோ அப்படியே விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. அந்த அங்கிள் கீழே இறங்கி வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அவங்க உடச்சிருந்த அந்த ஜன்னலை தொட்டார். தொட்டோன்னே அந்த ஜன்னல் தொப்புன்னு கீழே விழுந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல வந்து ஆண்டவர் வந்து எங்கள் 3 பேரையும் பாதுகாத்தார். இல்லைன்னா நாங்கள் இன்னைக்கு இருந்திருக்க மாட்டோம். உண்மையாவே அந்த இரவில் நடக்கிற அந்த பயங்கரத்துக்கு சங்கீதம் சொல்லுகிறது 91:5, இரவில் நடக்கிற அந்த பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, இதுக்கெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து பாதுகாப்பு நம்மளுக்கு கொடுக்குறார். யாருக்குன்னா உன்னதமான மறைவில இருக்கிறவனுக்கு, சர்வவல்ல நிலையில் தங்குறவனுக்கு வந்து இந்த பாதுகாப்பு உண்டு. உங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு, ஆண்டவர்கிட்ட ஃபேவர், ப்ரொடெக்ஷன், செக்யூரிட்டி உங்களுக்கு வேணும்னா நம்ம எப்பயுமே ஆண்டவர் கரத்துக்குள்ளே நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சு நம்ம வந்து நைட்டுக்கு தூங்கும் போதும், பகலில் நம்ம ட்ராவல் பண்ணும் போதும், நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பண்ணும் போது இந்த மாதிரி தேவையில்லாமல் ஈவில் திங்ஸ், என்னன்னா இன்செக்யூர் திங்ஸ் வந்து பாதுகாப்பு இல்லாத நிலைமையிலேருந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். God bless you.